Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு dinner recipe என்ன பார்க்க போகிறோம். என்னென்னா சப்பாத்தி, அதுக்கு பொருத்தமாக சூப்பரான ஒரு paneer Gravy தான் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான கிரேவி, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கக்கூடியது. அதுதான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு குட் நியூஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நம்ம பாப்பா கல்யாணம், அஸ்மா கல்யாணமா கல்யாணமா இல்லை நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சீக்கிரம் சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கான பதில் நான் இப்போ சொல்லவே மாட்டேன். அப்போ வீடியோ பார்க்காம நீங்கள் போயிருவீங்க. அதனால சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் நான் சொல்லுவேன். இப்போ சமையலை பார்க்க போகலாம் வாங்க. மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பத்து போல் பூண்டு, ஒரு சின்ன ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு நாலு பச்சை மிளகாய். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சம் அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் மட்டும் வதக்கிக்கிட்டால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிடலாம். அடுத்ததாக ஒரு கையளவுக்கு புதினாவும் மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக வதக்கிட்டால் போதும். அந்த பச்சை வாடை போகிறதுக்காக தான் வதக்குறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி லைட்டாக வதக்கிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து அரைச்சி எடுத்துருவோம். இதெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தாளிக்க போகிறோம். பன்னீர் வந்து நான் இது கொஞ்சம் பெரிய சைஸ் க்யூபாக வெட்டி எடுத்திருக்கேன். பன்னீர் உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அது போல் வெட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து பன்னீர் வந்து வறுத்து எடுத்துடலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். வறுத்து எடுக்கிற அதே எண்ணெயிலையும் தாளிச்சும் விட்டுறலாம். பன்னீர் வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா ரெண்டு பக்கமும் வறுத்து எடுத்துடலாம். மாற்றி வச்சுருவோம். வறுத்து எடுத்தாச்சு. மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. கால் ஸ்பூன் சீரகம், ஏலக்காய் மூணு, கிராம்பு மூணு, ஒரு பட்டை மூணு, ரெண்டு வரமிளகாய் அதை போட்டு தாளிச்சிடலாம். அவ்வளோதான். அடுத்ததாக நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். அது கூட மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா கால் ஸ்பூன். இப்போ இதை கலந்துருவோம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இது போல் வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம தயிரோட கலந்து வச்சுருக்க மசாலா இது கூட சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா கலந்துருவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பன்னீர் சேர்க்கணும். தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா பன்னீர் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம பன்னீர் சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான். இதோடு சேர்ந்து ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வேகட்டும். அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம். சூப்பராக பார்த்தீங்கன்னா paneer Gravy ரெடி ஆயிருச்சு. நான் வந்து பன்னீர் சாப்பிட மாட்டேன். நம்ம வீட்டில் அஸ்மாவை தவிர்த்து யாருமே பன்னீர் சாப்பிட மாட்டாங்க. அவள் ஒருத்திக்காக தான் இந்த சமையலே பண்ணுறேன் நான். சப்பாத்திக்கு இந்த மாதிரி பன்னீர் செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு விரும்பி சாப்பிடுவா. அதனால தான் அவளுக்காக செஞ்சேன். மாமாவும் சாப்பிடுவாங்க, ஆனால் ரொம்ப விரும்பியெல்லாம் சாப்பிடுவாங்க. சரி சா சாப்பிட மாட்டாங்க. ஓகே ஒரு டைம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக சாப்பிடுவாங்க. ஆனால் இது விரும்பி சாப்பிட்றது அஸ்மா ஒரு ஆள் தான்.
ஃபுல்லாக எனக்கு தான்.
எல்லாம் உனக்கு, நீயே வச்சுக்கோ. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கசூரி மேத்தி சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்கி விட்ருவோம். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். சூப்பரான paneer Gravy ரெடி. சூப்பரான ஒரு dinner recipe செஞ்சாச்சு. இன்றைக்கே நீங்கள் இன்றைக்கே செஞ்சு முடிச்சிருங்க. இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு நீங்கள் சப்பாத்தி செய்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த கிரேவியும் செஞ்சுருங்க. அவ்வளோ ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் என்னென்னா, நான் என்ன சொல்லணும்னா அஸ்மாவுக்கு கல்யாணத்தை பற்றி என்னென்னா, அஸ்மாவுக்கு கல்யாணம் வந்து இப்போதைக்கு இல்லை. கல்யாணம்னு சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பாக கல்யாணம் இல்லை. தம்பிக்கு கல்யாணமாகவும் சிலர் கேட்டிருந்தீங்க, தம்பிக்கும் கல்யாணம் கிடையாது. இப்போ தான் ரெண்டு பேருமே படித்து முடிச்சிருக்காங்க. அஸ்மாவுக்கு வந்து நாலு வருஷ கோர்ஸ் முடித்தான், அஸ்மா வந்து மூணு வருஷ கோர்ஸ் முடிச்சா. ரெண்டு பேருக்குமே ஒன்றரை ரெண்டு வயசு வித்தியாசம் தான். அதனால ரெண்டு பேருக்குமே கல்யாணம் கிடையாது. அது சாஷாவுக்கு கல்யாணமான்னு கேட்டிருந்தீங்க, சாஷாவுக்கும் கிடையாது. சாஷா குழந்தையும் பிறக்கல. அதனால இதெல்லாம் கிடையவே கிடையாது. வேற ஒரு சூப்பரான ஒரு விஷயம்தான் நம்ம வீட்டில் நடக்க போகுது. அதே வந்து நான் சீக்கிரமாக கூடிய சீக்கிரமாக உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். உங்ககிட்ட சொல்லாமல் நான் எதுவும் செய்ய மாட்டேன். அதனால சீக்கிரமாக சொல்கிறேன். நம்ம வீட்டில் கல்யாணம் இப்போதைக்கு இல்லை. இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் போனதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேருமே படித்து இப்போ தான் முடிச்சிருக்காங்க இந்த வருஷம். ரெண்டு பேருமே வேலைக்கு போகணும். ரெண்டு பேருமே அவங்க லைஃப்பில் அவங்களா தானாக செட்டில் ஆகி நிற்கணும். அப்போ தான் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். இப்பயும் பண்ணால் நல்லா இருக்காது. அதனால கல்யாணன்ற டாபிக் இப்போ கிடையாது. இதுதான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். எனக்கு கமெண்ட்டை பார்க்குற போல சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு. என்னன்னா என்னடா கல்யாணமா கல்யாணமான்னு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சரி காலேஜ் முடிச்சுட்டு அடுத்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க போல நீங்கள் நினச்சதுலையும் தப்பு கிடையாது. சந்தோஷம் தான் நீங்கள் கேட்ட எல்லாத்துலேயும். ஆனால் இப்போ நம்ம வீட்டில் கல்யாண பேச்சு கிடையாது. சூப்பரான ஒரு நல்ல விஷயம். இதுக்கு இதையும் தாண்டி ஒன்று நடக்கும். அப்போ வந்து நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். இதோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். சூப்பராக சப்பாத்தி நான் சொன்னதோட விட்டுறாமல் சப்பாத்திக்கு sidedish வந்து மறக்காமல் இன்றைக்கி செஞ்சுருங்க. சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும்.